1992இல் வெளிவந்த நாளைய தீர்ப்பு திரைப்படமே விஜய்யின் முதல் திரைப்படம் ஆகும். அதில் நடித்தவங்க இப்போ எப்படி இருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க. ஹீரோவாக விஜய் அவர்கள். விஜய்க்கு ஜோடியாக கீர்த்தனா அவர்கள். இன்ஸ்பெக்டராக மன்சூர் அலிகான் அவர்கள். விஜயின் அம்மாவாக ஸ்ரீவித்யா அவர்கள். எம்பியாக வினு சக்கரவர்த்தி ஐயா அவர்கள். எம்எல்ஏவாக எஸ்.எஸ். சந்திரன் அவர்கள். அம்பிகாவாக கே.எஸ். ஜெயலட்சுமி அவர்கள். ராணி கேரக்டரில் ஈஸ்வரி ராவ் அவர்கள். விஜயின் ஃப்ரெண்டாக தாமு அவர்கள். பிரின்சிபலாக மறைந்த நடிகர் ஜெயகணேஷ் அவர்கள். ஜட்ஜாக கே.ஆர். விஜயா அம்மா அவர்கள். வக்கீலாக மறைந்த நடிகர் சரத்பாபு அவர்கள். விஜய் ஃப்ரெண்டாக ஸ்ரீநாத் அவர்கள். விஜயின் அப்பாவாக ராதாரவி அவர்கள்.